சிவ சிவாயா ஏகாபரா ஹரி ஓம். நமோ நாராயணா வைகுண்டம்.
ஸ்ரீமன் ஆதி நாராயண சுவாமி அருள்மிகு ஸ்ரீ உச்சினி மாகாளியம்மன் திருக்கோயில், காமராஜ் நகர், பணிக்கநாடார் குடியிருப்பு. நேரம் காலை 8 மணி.
இன்று மே மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் வைகாசி மாதம் 8ஆம் தேதி சமநோக்கு நாள். திதி பிற்பகல் 5:39 மணி வரை திரையோதசி, பின்பு வளர்பிறை சதுர்த்தசி. நட்சத்திரம் சுவாதி. சாஸ்திரங்கள் பயில்வோம்.
இல்லாத பொருளுக்கு இருப்பு கிடையாது, இருக்கும் பொருளுக்கு அழிவும் கிடையாது. இவ்விரண்டினுடைய உண்மையை தத்துவத்தை உணர்ந்த ஞானிகள் அறிகின்றார்கள். ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 2 பாடல் 16.